கள்ளக்குறிச்சியில் காவல் நிலையத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் விஷச்சாராய விற்பனை நடைபெற்றதாக முதல் தகவல் அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்தவர்களில் நாற்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்பாக உயிரிழந்த சேகர் என்பவரின் மகன் தினகரன் அளித்த புகாரின் அடிப்படையில் கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் உள்பட மூன்று பேர் மீது நான்கு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் இந்திய தண்டனை சட்டம், தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஆகியவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது தெரியவந்துள்ளது. மேலும் நச்சுத்தன்மையுள்ள பொருட்களை கடத்துதல், விற்பனை செய்தல் உள்ளிட்ட பிரிவுகளிலும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். காவல் நிலையத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் விஷச்சாராய விற்பனை நடைபெற்றதாக முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.